Hi friends, அனைவருக்குமே வணக்கம். இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் சர்வதேச அரசியல் படிப்பை பயில annamalai அவர்கள் தேர்வாகியுள்ளார். இதுதாங்க உண்மையாலுமே ஒரு படித்த தலைவர் நமக்கு தலைவராக இருக்கிறது மிகப்பெரிய நம்ம செய்த பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் கற்பிக்கப்படும் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான படிப்பை பயில்வதற்காக தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தேர்வாகியுள்ளார். சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான இந்த படிப்பு 17 வாரங்களை கொண்ட படிப்பாகும். இந்தியாவிலிருந்து மொத்தமாகவே 12 பேர் தான் இந்த படிப்புக்கு தேர்வாகி உள்ளார்கள். அதுல annamalai அவர்களும், நம்ம மாநில பாஜக தலைவர் annamalai அவர்களும் அதுல ஒருத்தர். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் செவனிங் உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் மூலம் சர்வதேச அரசியல் படிப்புக்கு நம்ம annamalai அவர்கள் தேர்வாகியுள்ளார். இந்த உதவித்தொகை மூலம் படிப்பு மற்றும் தங்குவதற்கான அனைத்து செலவுகளையும் அந்த பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொள்கிறது. இந்த படிப்பு வருகிற செப்டம்பர் மாதத்தில் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா செப்டம்பர் மாதத்திலிருந்து 17 வாரங்கள் வந்து நம்ம annamalai அவர்கள் இங்கிலாந்துல இந்த படிப்பை படிக்க போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. annamalai அவர்கள் தேர்வாகியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்களுக்கான முழு செலவையும் அந்த நிறுவனம் ஸ்காலர்ஷிப்பே வந்து பார்த்துப்பாங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த படிப்புக்கு தேர்வாகி உள்ளாரு. ஆனா தமிழகத்துல வேற எந்த தலைவருமே செலக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா நம்ம தமிழகத்துல அந்த அளவுக்கு தலைவர்கள் எல்லாம் படிச்சிருக்காங்க. அதனால அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில வந்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உண்மையான ஒரு படித்த ஒரு இளைஞர்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தான். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.